வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல சனிக்கிழமை வீடியோ வந்துச்சுங்க. ஆறாவது வண்டி டெலிவரிங்க. எல்லாமே முடிஞ்சிச்சு. நிறைய வண்டி தூத்துக்குடிக்கு ஷிஃப்ட் கொடுத்தேன். எவ்வளவு டாப் ஆயிடுச்சு தெரியுமா? அதுக்கப்புறமா இன்னொரு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. சனிக்கிழமை ரெண்டு வண்டி முடிஞ்சுச்சு. நேத்து வந்து ஞாயிற்றுக்கிழமை மூணு வண்டி கொடுத்தேங்க. மொத்தம் அஞ்சு வண்டி. இன்னைக்கு திங்கக்கிழமை இது ஆறாவது வண்டி. கரெக்டா இருக்கிறது தான் சொல்லணும், நம்ம அதிகமான சொல்ல மாட்டோம். ஆறு வண்டி வித்துச்சுன்னா ஆறு வண்டி தான் வித்துச்சுன்னு சொல்லுவேன். என்ஜாய் கொடுத்துட்டேன். கள்ளக்குறிச்சில இருந்து வராரு நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அட்வான்ஸ் ஆகி நிறைய வண்டி நிக்குதுங்க. அட்வான்ஸ் ஆகி ஒரு நாலு வண்டி அந்த பக்கம் நிக்குதுங்க. அந்த லைன்ல அதை பாருங்க. அந்த ஷிஃப்ட் தாண்டி, ஷிஃப்ட் டீச்சர் தாண்டி அந்த பக்கம் நிக்கிற வண்டிங்களாம் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ என்னென்ன வண்டி நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கிறத சொல்லிடுறேன். இந்த புக் கொடுக்குறா முதல்ல அவர் கமெண்ட் சொல்லுவார், அதை கேட்டுங்க. சரி சொல்லு.
நாங்கள் கள்ளக்குறிச்சிலேருந்து வந்தோம். ரொம்ப நாளாக Bismillah Cars வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் யூடியூப்ல. நாங்களும் சுற்றி அங்கங்கே கார் பார்த்தோம், ஒன்றும் செட் ஆகல. அண்ணன் வந்தோம், சொன்ன மாதிரி முடிச்சு கொடுத்தாரு. நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு பண்ணி கொடுத்தாரு. வண்டி அவர் சொன்ன மாதிரி க பர்ஃபெக்டாக கரெக்டாக எல்லாமே நீட்டாக இருந்துச்சு. எதிர்பார்த்த மாதிரியே தான் அங்கே எப்படி ஃபோனில் பார்த்தோமோ அதே மாதிரி தான் இங்கே நேரில் வந்து பார்த்தோம் இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் பேசினோம். அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணனும் எங்களுக்கு ஒத்துழைச்சு கொடுத்துட்டாரு. ரொம்ப நன்றி.
இன்ஜின்லாம் எப்படிப்பா இருக்கு?
இன்ஜின் சூப்பராக இருந்துச்சு,
இன்ஜின் எப்படி இருக்கு? ஏசி எப்படி இருக்கு?
எஸ்,
ஏசி பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
பிக்கப் இன்ஜின் பிக்கப்
வண்டி ஓட்டினா சூப்பராக போச்சு. பிக்கப் நைஸாக இருந்துச்சு வண்டி.
அதே மாதிரி.
சரிப்பா, நல்லபடியா வச்சுக்கோ. பையன் தம்பிக்கும் நல்லா தெரியும்பா, அவங்களாம் வண்டி ஓட்டுறது தான். அதனால இன்ஜின் பத்தி நல்லா தெரியும். என்ஜாய் இன்ஜின் பத்தி அவருக்கு தெரியும். நம்ம கொடுத்தா நல்ல பொருள் தான் வரும். அதனால நம்மள சீக்கிரம் வியாபாரம். ரெண்டே நாள் ஆறு வண்டி கொடுத்துட்டேன். நல்லபடியா வச்சுங்கப்பா. நன்றி.
ரொம்ப நன்றி.
வேற மாதிரி கொடுப்போம். எப்பவுமே நல்ல வண்டி தாங்க தருவோம். நல்லா எல்லாம் வண்டி தர மாட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. இப்ப நம்மள்ட்ட இருக்க வண்டிகளை காட்டுறேன். எல்லாம் என்ஜாய் கொடுத்துட்டேன். கள்ளக்குறிச்சில இருந்து எடுத்துட்டாங்க. எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் போடுறாங்க என்ஜாய். நம்மள்ட்ட நிக்காதுங்க. நம்ம கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். நாங்க வண்டி நம்மள்ட்ட நிக்காது. இனோவா இருக்கு, வேற லெவல்ல இருக்குங்க. இனோவா சரியா இருக்கு. லோ பட்ஜெட் தான் இனோவா. அதுக்கப்புறமா எர்டிகா இருக்கு. எர்டிகா சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் எர்டிகா இருக்கு. ரிக்ஸ் இருக்கு, டிசைர் இருக்கு. ஆறு வண்டி வியாபாரங்க. நம்மளுக்கு என்னங்க இருக்கு? இந்த சஃபாரி பாருங்க, செம்மையா இருக்கு. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. சஃபாரி பக்கா கண்டிஷனுக்கு. சாண்ட்ரோ இருக்கு. ஒரு வேகனார் தான் இருக்கு. ஒரு வேகனார் கொடுத்துட்டுங்க. அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னா தனியா நிக்க வச்சிருவோம். வேற ஆளாவது கேட்டா கொடுக்க மாட்டோம். ஸ்விஃப்ட் டிசைர் ஒண்ணுதான் இருக்கு. ஒண்ணு முடிஞ்சிச்சு. வாங்க நேர்ல வந்து பாருங்க. ஆறு வண்டி வியாபாரம். இதெல்லாம் எல்லாமே அட்வான்ஸ் ஆன வண்டிங்க. இந்த லைன் ஃபுல்லா அட்வான்ஸ் ஆயிருக்கு. இந்த சாண்ட்ரோ வந்திருக்குது, இன்னும் வீடியோ போடல. ரெண்டாயிரத்தி எட்டு சிங்கிள் ஓனர். இந்த சாண்ட்ரோ அப்டேட்ல வந்திருக்கு. வீடியோ போடுறேன் பாருங்க. ஆறு வண்டி வியாபாரம். இதெல்லாம் முடிஞ்ச வண்டிங்க. அண்ணாண்டு இருக்கிறது மட்டும் தான் இருக்கிற வண்டிங்க. நேர்ல வாங்க, தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். எப்போ வந்தாலும் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. செக் பண்ணிட்டீங்களாப்பா? கரெக்டா இருக்கல? கரெக்டா இருக்குல்லப்பா? சரி,
கார் வந்து
கண்டிப்பா வாங்க. அடுத்த டைம் வரீங்க, இதே மாதிரி டாப்பா உங்களுக்கு வண்டி தரேன். வண்டி கொடுத்தா வேற வேற மாதிரி தான் கொடுப்போம். நல்ல வண்டி தான் கொடுப்போம். சரிப்பா, சரிப்பா, ஓகேப்பா, பாய்ப்பா, நன்றிப்பா.
டூ வீலர்ல வந்தாங்க, காரை எடுத்துட்டாங்க. வேற லெவலுங்க. ஃபேன்சி நம்பர் ஆல் எயிட்டு வண்டி சரியா இருந்துச்சு, கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள வேற வேற மாதிரி கொடுப்போம். ஆறு வண்டி வியாபாரம், அதை எடுத்துன்னு கிளம்ப போறாங்க. ஆனா ஒரிஜினாலிட்டி இருந்துச்சுங்க இந்த என்ஜாய். அதான் சொன்னேன்ல வீடியோல, வந்தா ஃபர்ஸ்ட் ஆளே எடுத்துருவாங்கன்னு. அதே மாதிரி தான் எடுத்துட்டாங்க. வேற வண்டிங்களாம் இருக்கு. ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, மாருதி ரிட்ஸ் இருக்கு, இனோவா இருக்கு லோ பட்ஜெட்ல, அப்புறம் எர்டிகா இருக்கு. அப்புறம் ஒரு வேகனார் இருக்கு, ஒரு வேகனார் போயிடுச்சுங்க, பியூர் பெட்ரோல் வேகனார் போயிடுச்சு. வேகனார் டியோ இருக்கு, சாண்ட்ரோ ரெண்டு வண்டி இருக்குங்க. கொடுத்துட்டேங்க, நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இதை எடுத்துன்னு கிளம்புறாங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாப்பா. ஓகே ஓகேப்பா, நன்றிப்பா. நான் தரப்போறது சுத்தமா விடுவேங்க. அதனால இந்த வியாபாரம் ஒரே தடவை தான் வீடியோ போடுறேன், டக்குன்னு வித்துறேன். நம்மள்ட்ட நிக்குதுங்களா? நிக்காதுங்க. இந்த புகை அடிக்குது, இந்த ஆயில் அடிக்குது, இன்ஜின் போனா கட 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 கடக்கன்னு சத்தம் வரது. அந்த மாதிரி வண்டி வியாபாரம் என்னைக்குமே நாங்க பண்ண மாட்டோம். அந்த மாதிரி வண்டியை கொடுக்க மாட்டோம். வண்டி கிளம்பிச்சு. அடுத்து நான் தான் வீடியோ போறேன். இருக்கிற இப்ப இருக்கிற வண்டிகளை பாத்துங்க, இருக்கிறதே இருக்கு. நீங்க நேரில் வாங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டேன். Ertiga, Innova, Ritz, Dzire, Safari, ரெண்டு சாண்ட்ரோ இருக்கு, ஒரு வேகனார் இருக்கு. வாங்க நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். கமெண்ட் பண்றவங்க நன்றி. நேர்ல வாங்க, நன்றிங்க.